உன்னருள் கோடி பெருமை இறைவா, விலகியது மன சஞ்சலமே கண்டதும் உந்தன் திருமுகமே. உன்னருள் கோடி பெருமை இறைவா, துன்பம் துயரம் அண்ட விடாமல் காத்திடும் உந்தன் துணையே இறைவா, காத்திடும் உந்தன் துணையே. தினம் எண்ணியவர்க்கெல்லாம் ஒளிமயமான வாழ்வே இறைவா, ஒளிமயமான வாழ்வே. உன் புகழ் பாட உன்னடி நாட என் மனம் ஏங்குதே இறைவா, என் மனம் ஏங்குதே. இது ஒரு சாதகனுடைய உணர்வு. இந்த சாதகன் தன் குருவை நினைத்து பாடுற பாட்டு. நாங்கள் இறைவனை கண்டதில்லை, நாங்கள் குருவைத்தான் தரிசிக்கிறோம். அப்ப அந்த குருத்துவ வாழ்க்கையை தனது 33வது வயதில் அர்ஜென்டினா போனரிஸ், எனக்கு எந்த காலத்தில் மரடோனா தான் தெரியும். நான் மரடோனா கண்டம்படுறேன். அப்புறம் இப்போ லயனல் மெஸ்ஸி எல்லாருக்கும் தெரியும். அர்ஜென்டினா அட்ரோசிட்டிக்கும் எங்களுடைய கம்போடியா மாதிரி சவுத் அமெரிக்காவில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த இடம். நிக்கரகுவா, கொலம்பியா, சவுத் அமெரிக்கன் சேக்குவாரா எல்லாம் அங்கே வந்தார்கள் புரட்சியாளர்கள். ஆனால் பிரச்சனையான இடம், மக்கள் நிறைய பரிதவிக்கிற இடம். இப்போ மெக்சிகோ, டொனால்ட் ட்ரம்ப் எத்தனை சுழஞ்சு வராதேங்க. ஆனால் ஒரு CATHOLIC ஃபெய்த் தான் அவை கொண்டு போகுது. இது மிகவும் சிக்கலான இடம். உலகத்தின் முதலாவது மகா யுத்தத்துக்கு பிற்பட்ட வாழ்வில் இந்த மகான் POPE FRANCIS அவர்கள் அவதரித்தார்கள். Post first world baby, pre second world war baby. இப்போ அவர் தரிசித்தது கூட அந்த தரிசனத்தால் தன் துறவு வாழ்க்கையை 33 வயதில் தொடங்கி ஒருவனுக்கு சிறப்பாக அமையக்கூடியது சொல்வார்கள். இந்த லட்சணம், அழகு. பிரான்சிஸ் நீங்கள் பாருங்க படத்தை, முகத்தில் அந்த லட்சணம் இருக்கு. அவருக்கு கல்வி இருக்கு, இன்டெலிஜென்ஸ், நாலேஜ். அவர் அந்த ரீஃபார்மை செய்திருக்கிறார். எங்களுடைய சந்திரகாந்தன் சார், விக்கர் சார் எல்லாரும் எங்களுடைய வணக்கத்துக்குரியவர்கள் பாராட்டுற அளவுக்கு வணக்கத்துக்குரியவர்களே வழி நடத்தி இந்த ரீஃபார்மை செய்திருக்கிறார். ரீஃபார்ம்ஸ் என்று சொல்லி காலத்துக்கு ஏற்ற வகையில் நாங்கள் இசைவிடுகிறது. இல்லாட்டி நாங்கள் இந்த மனித வாழ்க்கையை கொண்டு போயிடலாம்.
அப்போ அறிவு, அழகு, அது சயின்ஸ்கில் சொல்லுவார் லட்சணம், ஞானம். இந்த ஞானம்னா உன்னத அறிவு. ஸோ மெட்டீரியல் எந்த அசிட்டையும் எந்த அசிட்டையும் கலந்தால் என்ன வருமென்ற அறிவு இல்லை. அது ஆத்ம ஞானம். ஆத்ம ஞானம் எங்களுடைய ஸ்பிரிட். அது என்ன மாஸ்டர் சொல்லுவார், தீஸ்டிக் இன்டெலிஜென்ஸ். தீஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் அது. மற்ற அவர் ஒரு பெரிய உலகத்தின் 1 பில்லியன் 1.5 பில்லியன் மக்கள், 1500 மில்லியன் மக்களுக்கு ஒரு தலைமைத்துவ பொறுப்பு ஏற்றிருக்கிறார். நாங்கள் துணைவேந்தர் ஒரு 10,000 20,000 பேருடைய படுற பாடு. இங்கே நாங்கள் எங்கள் விற்கிறலாம் பேரவையில் இருப்பார். ஸோ 1.5 பில்லியன் பீப்புளுக்கு அப்படி ஒரு நாடே இல்லை. China 1.5, India 1.4. VATICAN ஒரு சின்ன இடம், அது அமைஞ்சிருக்கு இறையருளால். ஐரோப்பாவில் அமைந்தால ஐரோப்பாவுக்கு பெருமை. அப்போ ஞானத்தை மேம்படுத்தினார். அவர் ஒரு பலம், அவருடைய power. Yes, where there is a power, there is a danger. There is a quotation. Because power can be abused easily. Yes, அதுக்கு யாருமே எக்ஸெப்ஷன் இல்லை. கிங்ஸாக இருக்கலாம், அது எந்த ப்ரொஃபஷனில் இருக்கிறார்களாக இருக்கலாம். Where there is a power, there is a danger. புரட்சியாளராக இருக்கலாம். எங்களோட கவர்மெண்ட்டு, எங்களோட கண்ட்ரி இன்றைக்கு மிஸ்அப்ரோப்ரியேஷன் மணியெல்லாம் நாங்கள் ரொட்டன் பாக்ஸாக போயிருக்கிறோம். ஸோ பவர் he had. அவருக்கு சேவை செய்கிறதுக்கண்டே இங்கே சேவைகளாக பல்லாயிரக்கணக்கான, பல நூற்றுக்கணக்கான, பல்லாயிரக்கணக்கான குருமார்கள், கன்னியாஸ்திரிகள் அவருடைய தலைமை கீழே, தலைமையை சொல்லுவார், தலைவர் knows the way, shows the way, goes the way. தெரியணும். அவர் சின்னதுலேருந்து அதுக்குள்ள ப்ரீட் பண்ணப்பட்டு வந்தவர். 90 வயது. அந்த அர்ப்பணிப்போட ஃபோக்கஸ்டாக இருந்திருக்கிறார். அவருடைய மெச்சூர்டான காலங்களில் அவர் வரிந்து கொண்டது, நாங்கள் வேறு மார்க்கங்களில் பிறந்து வளர்ந்து நாங்கள் அவர் வரிந்து கொண்டது எல்லா மார்க்கங்களுக்கும் ஒரு டயலாக். அவர் இந்தோனேஷியா போயிருக்கிறார், ஈராக் போயிருக்கிறார், ஸ்ரீலங்கா வந்திருக்கிறார். ஒவ்வொரு கண்ட்ரியிலும் முஸ்லீம்ஸ், புத்திஸ்ட் எல்லாரும் ஒரு டயலாக் ஏற்படுத்துகிறார். ஏன்னா இன்றைக்கி ஸ்பிரிச்சுவாலிட்டியில் உள்ள டிஃப்ரென்ஸை தரிசிக்கிற ஏற்பாடு கன்னடங்களில் இருக்குது. அப்போ பிரான்சிஸ் வந்து தங்களோட மார்க்கத்தை தங்களுடைய சம்பிரதாயத்துக்கு மேலால் தானே அந்த இடங்களுக்கு சென்று ஒரு முன்னுதாரணமாக இருந்து நோஸ்தவே கோஸ்தவே சென்று பலவிதமான எல்லாம் புரட்சிகரமான நடவடிக்கை. ஒரு ஈராக்கில் உள்ள முஸ்லீம் மத தலைமைத்துவத்தோடு ஒரு போப் ஒன்றாக இருந்து சும்மா சென்டிமெண்டல் படமிடாமல் அங்கேயே விசிட் பண்ணி அவரோட ஒப்பந்தங்கள் செய்து, இன்றைக்கி புடினும் செலன்ஸ்கியும் ஒரு ஒப்பந்தம் செய்யறதுக்கு எத்தனை இடங்களில் ரவுண்ட் டாக் நடக்குது, மாட்டன் மாட்டேன்னா நிற்கிறார். ஆனால் சும்மா விசிட் பண்ணி ஹேண்ட் ஷேக்கோடு இல்லாமல் ஒரு முஸ்லீம் இஸ்லாம் அது அடுத்த ரெண்டாவது பெரிய மேக்கம் உலகத்தில், அந்த மேக்கத்தை சேர்ந்தவர்களோட ஒரு டயலாக்கை மாத்திரம் இல்லாமல் இங்கே ஒரு வந்தால் 4 பேர் ஆதீனம் சில பிஷப் மௌலானா ஒரு கூட்டத்தில் அனுராமன்னா முன்னுக்கு இருப்பார். No, it's not that. He had done more than that. ஒரு ரெவல்யூஷனரி. எங்களுடைய ஸ்ரீலங்காவுக்கு வரும்போதும் அவர் எங்களுடைய பௌத்த பீடங்களோட நிறைய பேசினார். இங்கே உள்ள கேத்தலிக்ஸ் மக்கள் எங்களுடைய ஈஸ்டர் பாம்பிங்கின் சுவையை நாங்கள் இப்போவும் கதைச்சு கொண்டிருக்கிறோம், அதை அரசியலாக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் வந்து தன்னுடைய ஃபெய்த்தில் இருந்த மக்களுக்கு ஒரு தலைமைத்துவத்தை வழங்குறதுக்கு, ஒரு பாதுகாப்பை வழங்குற protection important. Minorities இந்த protection very difficult, very difficult. அந்த மைனாரிட்டிஸ் இந்த லீடர்ஷிப்பை கேரி பண்ணுறாக்களுக்கு பெயின் கூட. அப்போ அவருடைய கேத்தலிக்ஸ் இன்றைக்கு மெஜாரிட்டியாக இருந்தாலும் எத்தனையோ கண்ட்ரியில் அவர்கள் மைனாரிட்டிஸ். யோசிச்சு பாருங்க, Pakistan, Bangladesh, Sri Lanka, Indonesia, very difficult. அந்த முழு ரெஸ்பான்சிபிலிட்டியும் பொறுப்பு கூறலும் அவர்களை போய் சேரும். அவர் சிந்திக்க வேண்டியிருக்கும், அதுக்கு ஏற்பாடுகளை செய்ய வேண்டியிருக்கும். அவருடைய வாழ்க்கை தியாகத்தின் அடையாளம். அவர் லட்சணமானவர், ஞானமுள்ளவர், நிறைந்த பலமுள்ளவர். அவர் நிறைய ஏவல் சேவர்களால் எல்லாம் இருந்தார்கள். அதுக்கு மேலாக அவற்றை புகழை பற்றி சொன்னார் சந்திரகாந்த். அப்படி புகழடைந்த ஒரு மனிதரும் போப்ப மாதிரி புகழடைந்தவர்கள் ஒருத்தருமே இல்லை உலகத்தில். தொடர்ந்து அடுத்த போப்பையும் நாங்கள் தெரிவு செய்கிறேன்னு கேட்கும்போது அந்த போப் அப்போ தான் வெளியில் வருவார், ப்ளூசம் பண்ணி வருவார். அவருக்கும் ஒரு கடந்த காலங்கள் சேவையின் அடிப்படையில் வருவார், அறிவின் அடிப்படையில் வருவார், தெரிவின் அடிப்படையில் வருவார். புகழ் இருந்தது. இந்த புகழ், அறிவு, லட்சணம், புகழ். VATICAN ஒரு செல்வந்தமான இடம். செல்வம், சௌபாக்கியம், அதுக்கு மேலால கஷ்டமானது. அது சில எல்லாருக்கும் இருக்கும். சௌபாக்கியம் இருக்கும், அழகு இருக்கும், புகழ் இருக்கும், ஏதோ ஒரு வகையில் இருக்கும். ஆனால் கடைசி ஒரு மனிதனுக்கு அமையக்கூடிய துறவு, அது டிட்டாச்மெண்ட். டிட்டாச்மெண்ட் தான் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் சரியான ஒரு பைண்டிங் ஃபோர்ஸ். ஒரு துறவு வாழ்க்கையை தனது 33வது வாழ்வில் வயதில் தொடங்கி பணியில் சிறந்த பணி இறைப்பணி. இறைப்பணிக்கு எங்களுடைய சம்பிரதாயத்தில் ஒரு டெபினிஷன் சொல்லுவார், மக்கள் சேவை மகேசன் சேவை. அப்போ இறைப்பணியில் மக்களுக்காண்டி சேவை செய்து எல்லாரையும் பெருமிக்கத்தக்க வகையில் அவருடைய விஷனை பற்றி சொன்னார்கள். அப்போ நான் இப்போ சும்மா ரெண்டு ஒரு ஸ்கிரிப்சரை தட்டி பார்த்தேன். ஒரு லேர்னட் சேஜின் விஷன் ஈக்குவல் விஷன் இருக்குமா, not only for his followers, the vision equal vision. அவர் எல்லாரையும் சமத்துவமாக பார்த்தார். LGBTQ ஃபேமிலியையும் அவர் பேசியிருக்கிறார், கருத்தில் கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறார். அவ்வளோ தூரத்துக்கு ஒரு டீப்பான ஒரு ஆழமான சிந்தனையோட பார்த்துருக்கிறார். அதை விட அந்த தீஸ்டிக் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லும்போது இந்த பிரபஞ்சத்தை ஒரு உன்னதமான சக்தி இயக்கி கொண்டிருக்கின்றது. உன்னதமான சக்தி. பூமி சுழல்கின்றது, சூரியனை சுற்றி வருகின்றது, சூரியனிலிருந்து ரேடியேஷன் வருகின்றது, பிளான்ட்ஸ் எல்லாம் ப்ரொடக்ஷன் செய்கின்றன. இந்த உன்னதமான சக்தியோடு நாங்கள் சிங்கர்னைஸ் பண்ணுறதுக்கு, இசைகிறதுக்கு, ரெசனேட் பண்ணுறதுக்கு இந்த போப்பின் பங்களிப்பு, பிரான்சிஸின் பங்களிப்பு இந்த அர்ஜென்டினால ஏழும். இந்த சவுத் ஹெமிஸ்பியர்லேருந்து வந்து இந்த என்டையர் வேர்ல்டுக்கு அந்த இன்னும் தெரியாது. அங்கே அந்த புரட்சிகரமான கஷ்டமான இடத்துல சேத்துல செந்தாமர மாதிரி நெருக்கடியான இடங்களில் நல்ல உணர்வுகள் பிரமித்து வாரதுக்கான சந்தர்ப்பங்கள் கூட. இன்றைக்கு சவுத் ஆப்பிரிக்கன் பிரீஸ்ட் டூட்டு எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணார் அப்பார்த்தைட்டில். Tutu, yeah, Desmond Tutu. So அப்படி எங்களுக்கு போப் வந்து ஒரு சதர்ன் ஹெமிஸ்பியரில் வந்து இன்ஸ்பிரேஷனில் ஒரு விதமான ஆளுமையிலும் அர்ப்பணிப்பிலும் குருத்துவத்திலும் இறைப்பணியிலும் மெச்சத்தக்க வகையில் எங்களெல்லாம் பெருமிக்க செய்தவர். கடைசியாக நான் சொல்கிறேன், ஹியூமன் பீயிங்ஸ் ஒரு ஃபீலிங் மிஷின். ஒவ்வொரு பகுதியுமே ஃபீல் வேணும். தோல்ல இருந்து, காதில் இருந்து, உடம்புல இருந்து, இன்டெலிஜென்ஸ்ல இருந்து எல்லாம் ஃபீல் வேணும். அந்த ஃபீலிங்கில் மிகவும் கஷ்டமான ஃபீலிங், அந்த துன்பம் என்றும் இன்பம் என்றும் எல்லாம் வேற இருப்பார்கள் ஃபீலிங்கு. மிகவும் துயரமானது இந்த செப்பரேஷன். வேறு எங்களோட இல்லை பிரிவு. ராமர் சும்மா காட்டுக்கு போக வழிக்கிடவே தகப்பன் இறந்து போனார் தசரதர். ஸோ அந்த ரவீந்திரநாத் தாகூருடைய பாட்டோடு நாங்கள் தொடங்கினோம். அந்த இறைவன்ட ஜாலில் இருந்த அந்த ஒரு கம்பி அறுந்து போச்சு. ஜாலும் தன் அழகை இழந்தெடுத்து, இந்த பூமி அந்த அழகை இழந்தெடுத்து. இப்போ நாங்கள் இப்படியான துயரமான வேளையில் எப்போதுமே இந்த எல்லா சம்பிரதாயங்கள்லையும் எங்களுக்கு அமைகிறது இயல்பாக பிரார்த்திக்கிறது. இப்போ நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்து எங்களுக்கு ஒரு சேவகனை இந்த பூமிக்கு தந்து எங்களை பல காலம் உன்னதமான வழியில் எங்களை பெருமிக்கத்தக்க வகையில் நற்செறிவுள்ள சிந்தனைகளை தந்து அதை வழிகாட்டி இந்த பூமியின் சமாதானத்துக்கும் சாந்திக்கும் மேம்பாடு எடுத்து ஆத்மா சாந்தி அடையணும் என்று வேண்டி இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன்.